சாலை விதியை மீறிய பஸ் ஓட்டம், விபத்தில் பதினோரு பேர் காயம். அனுரவை சுற்றி வளைக்கும் சர்வதேச புலனாய்வாளர்கள். குருந்தூர்மலை விவகாரத்தில் ரவிகரன் எம்பி உள்ளிட்ட மூவர் கைதான வழக்கு, நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரிக்க அனுமதி. இராணுவ மற்றும் கடற்படை தளபதிகளுக்கு பிரதமருடன் சந்திப்பு. ரணில் தரப்புடன் பேசுவதற்கு சஜித் தரப்பு இணக்கம், பேச்சுவார்த்தை குழுவும் நியமிப்பு. முல்லைத்தீவில் விபரீத முடிவெடுத்த குடும்பஸ்தர். ராஜபக்சர்களை மிக நெருக்கமானவர்களாக கருதிய சீன அரசாங்கம் அவர்கள் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதன் பின்னர் இலங்கை விவகாரத்தில் சிறிது மௌனம் காத்து வந்தது. தற்போது ஆட்சியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் அமர்ந்ததன் பின்னர் சீனாவின் தூதுவர்கள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் அனுரவின் இந்திய விஜயத்தின் போதான உள்ளடங்களை விட சீன விஜயத்தின் போதான உள்ளடங்கள் அதிகமாகவே பார்க்கப்படுகிறது. இதனால் அனுர அரசாங்கத்தின் செயற்பாடுகளை சர்வதேச புலனாய்வாளர்கள் தொடர்ந்தும் அவதானிப்பார்கள் என அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்துள்ளார். சீனாவின் ஆட்சி முறைக்கு நிகரான பல செயற்பாடுகள் இலங்கை அரசாங்கத்தாலும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை இராணுவத்தின் புதிய இராணுவ தளபதியான லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த லொட்ரிகோ அவர்கள் நேற்று முற்பகல் பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்துள்ளார். இராணுவ தளபதியாக நியமனம் பெற்றதன் பின்னர் லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த லொட்ரிகோ மற்றும் பிரதமருக்கிடையில் இடம்பெற்ற முதலாவது உத்தியோகபூர்வ சந்திப்பு இதுவாகும். புதிய இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்ட லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த லொட்ரிகோ அவர்களுக்கு பிரதமர் தனது வாழ்த்துக்களை இதன்போது தெரிவித்திருந்தார். இதேவேளை இருபத்தி ஆறாவது கடற்படை தளபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகுடு மற்றும் பிரதமருக்கிடையில் இடம்பெற்ற முதலாவது உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. புதிய கடற்படை தளபதியாக நியமிக்கப்பட்ட வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட அவர்களுக்கு பிரதமர் தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான கலந்துரையாடலுக்கான முன்மொழிவை ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு அங்கீகரித்துள்ளது. அதன்படி கலந்துரையாடல்களுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டு கட்சிகளும் எதிர்காலத்தில் இணைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்னும் இந்த கட்சிகள் இணையும் போது அதில் ரணில் விக்ரமசிங்கவின் பதவி மற்றும் சஜித் பிரேமதாசாவின் பதவி என்பவை தொடர்பில் இன்னும் தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் பெரும்பாலும் இணைத்தலைவர்கள் என்ற வகையில் இருவரும் செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்துக்கு சவால் கொடுக்க வேண்டுமானால் இரண்டு கட்சிகளும் இணைய வேண்டும் என்று விருப்பம் முன்பிருந்தே பலராலும் தெரிவிக்கப்பட்டு வந்தது. எனினும் ரணிலும் சஜித்தும் விட்டுக் கொடுக்காத போக்கை கடைபிடித்து வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீசாரின் துரித நடவடிக்கையினால் தவறான முடிவெடுக்க முயன்ற குடும்பஸ்தர் ஒருவர் காப்பாற்றப்பட்டுள்ளார். விசுவமடு ரெட்பானா பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி மூன்று வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையே இந்த முடிவினை எடுக்க முயன்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், முல்லைத்தீவு விசுவமடு ரெட்பானா பகுதியில் கணவன் மனைவிக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான நிலையில் நேற்றிரவு ஏழு மணியளவில் கணவன் தவறான முடிவெடுக்க வீட்டு அறைக்குள் சென்று கதவை மூடியுள்ளார். இதனை அவதானித்த மனைவி அவசர போலீஸ் இலக்கத்திற்கு தொலைபேசியில் தகவல் வழங்கியுள்ளார். தகவல் வழங்கப்பட்டதனை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு புதுக்குடியிருப்பு போலீசார் விரைந்து வீட்டு அறை கதவினை உடைத்து குறித்த நபரை மீட்டெடுத்துள்ளனர். மீட்கப்பட்ட குடும்பஸ்தர் உடையார்கட்டு மூங்கிலாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். எனினும் புதுக்குடியிருப்பு போலீசாரின் விரைவான நடவடிக்கையினால் ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குருந்தூர் மலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டமை தொடர்பான வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்ட மூவரும் நீதிமன்றால் அழைப்பு விடுக்கும் வரை ஆஜராக தேவையில்லை என முல்லைத்தீவு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை இந்த வழக்குடன் தொடர்புடைய ஆஜராகாத நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குருந்தூர் மலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு பன்னிரண்டு அன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மக்களோடு கலந்து கொண்டமைக்காக தொல்லியல் திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் கரைத்துறை பெற்று பல நோக்கு கூட்டுறவு சங்கங்களின் தலைவர் மயூரன் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் வழக்கிலக்கம் பி ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்றின் கீழ் இருபத்தி ரெண்டு என்னும் குறித்த வழக்கு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த வகையில் தொல்லியல் திணைக்களத்தால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் கரைத்துறைப்பற்று பலநோக்கு கூட்டுறவு சங்க தலைவர் மயூரன் உள்ளிட்ட மூவர் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இந்த நிலையில் வழக்கினை ஆராய்ந்த நீதவான் நீதிமன்றில் ஆஜராகிய மூவரும் நீதிமன்றால் அழைப்பு விடுக்கும் வரை நீதிமன்றில் ஆஜராக தேவையில்லை என உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த வழக்குடன் தொடர்புடைய ஆஜராக தவறியோரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றால் போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தங்காலை வீரகெட்டிய வீதியின் மூன்றாவது மைல்கல் பகுதியில் இரண்டு பஸ்கள் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட விபத்தில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வலஸ்முல்லையிலிருந்து தங்காலை நோக்கி பயணித்த ஒரு பஸ் மற்றொரு பஸ்ஸை முந்திச் செல்ல முயன்ற போதே இந்த விபத்து நிகழ்ந்ததாக விசாரணைகளிலிருந்து போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தங்காலை போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். இதில் பாதிக்கப்பட்ட பஸ்களின் சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த வருட இறுதி வரை அஸ்விசும பயனாளிகளுக்காக வழங்கப்படவுள்ள நலன்புரி திட்டங்களுக்கு தெரிவுக்குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி வறிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்காக வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையிலும், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாய் வரையிலும், இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை ஐயாயிரம் ரூபாய் வரையிலும் அதிகரிப்பதற்கு அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் அஸ்விசும கொடுப்பனவின் கீழ் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் குடும்பங்களுக்கான கொடுப்பனவு தொகையில் மாற்றங்களை மேற்கொள்ளாதிருக்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.